நண்பர்களே, இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி லண்டனில் பகல் பனிரெண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்கள். இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையிலே ட்ரம்ப் உரையாற்றியதன் பிறகு பெரும் அதிர்வுகள் ஏற்பட்டிருக்கின்றன. நெதன்யாகு உரையாற்றியதன் பிறகும் பெரும் அதிர்வுகள் ஏற்பட்டிருக்கின்றன. அதோடு இனவாதம் அமெரிக்காவிலும் இங்கே லண்டனிலும் யூகேயிலும் தலைவிரித்தாடுவதை பார்க்கலாம். நைஜல் ஃபராஜ் ஆரம்பித்து வைத்த இனவாதம் இங்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறது. அமெரிக்காவிலே ட்ரம்பும் எலன் மஸ்கும் ஏற்படுத்திய இனவாதம் தீயாக பற்றி பரவி கொண்டிருக்கிறது. இது இது எவ்வளவு தூரம் செல்ல போகிறது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. இப்ப ஐரோப்பாவில் எப்படி நெதர்லாந்தில் இனவாதத்தை பேசி அந்த கட்சி ஆட்சியை பிடித்ததன் பிறகு அது அமைதியாகிவிட்டது. அதற்கு பிறகு இனவாதம் இல்லை, ஷரியா சட்டம் வரப்போகிறது, முஸ்லிம்கள் ஆளப்போகின்றார்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது அமைதியாக நெதர்லாந்து இருக்கிறது. ஆனால் நீறு பூத்த நெருப்பாக இனவாதம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. அங்குள்ள எவரையும் வெளியேற்றவும் முடியவில்லை, ஒன்றும் செய்யவும் முடியவில்லை. ஆகவே எலெக்ஷனுக்காக, அரசியலுக்காக, தேர்தலுக்காக இந்த இனவாதத்தை இவர்கள் கக்குகின்றார்களா என்ற மிகப்பெரிய கேள்வியும் எழுகிறது. ஆனால் யூகே அமைதியாகத்தான் இருக்கிறது. இனவாதிகள் தொடர்ந்தும் தங்களுடைய போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். முஸ்லிம்களை வெளியேற்ற வேண்டும், அகதிகளை வெளியேற்ற வேண்டும் என்கின்ற இந்த கூக்குரல் தொடர்ந்தும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஒரு புரொட்டஸ்டோட அது அப்படியே முடிந்து விட்டது. ஒரு சிலரை கைது செய்தார்கள், போலீசாரோடு மோதியவர்களை இங்கே யூகேயில் கைது செய்தார்கள். அதற்கு பிறகு அது இப்பொழுது தணிந்து விட்டது என்றே குறிப்பிடலாம். தற்பொழுது புதிதாக இங்கே அமெரிக்காவில் மிக பெரும் இனவாத அலை ஒன்று வீசிக்கொண்டிருக்கிறது. இதுல வந்து டெக்சாஸில் உள்ள அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் கட்சி தலைவர் அலெக்சாண்டர் டங்கன் ஒரு புதிய பிரச்சனையை தூக்கி போட்டிருக்கிறார். ஹனுமான் சிலையை உடைக்க வேண்டும். டெக்சாஸில் உள்ள சுகர்லேண்டில் யூனியன் சிலை என்று அழைக்கப்படும் தொண்ணூறு அடி உயர ஹனுமான் சிலையை எதிர்க்கும் கருத்துக்களால் அங்கு மிக பெரும் சர்ச்சை கிளப்பப்பட்டிருக்கிறது. ஜிஓபி உறுப்பினரான அலெக்சாண்டர் டங்கன் அமெரிக்காவை கிறிஸ்தவ தேசம் என்று வெளிப்படையாக கூறி வருகின்றார். அஷ்டலட்சுமி கோவிலில் உள்ள நினைவு சின்னத்தை அவர் உடைக்க வேண்டும் என்று இப்பொழுது பரவலாக தன்னுடைய எக்ஸ் தளத்தில் மற்றும் பேஸ்புக் தளத்தில், யூடியூப்பில் அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். டெக்சாஸில் ஒரு பொய்யான இந்து கடவுளின் பொய்யான சிலையை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், இது எங்கள் கிறிஸ்தவ தேசம், ஆகவே இவ்வாறான உயரமான தொண்ணூறு அடி உயரமான சிலையை வைத்திருக்க கூடாது என்று அவர் இப்பொழுது பிரச்சாரம் செய்கின்றார். அது பரவலாக கிறிஸ்தவ மக்கள் மத்தியிலே சென்று சேர்கிறது. சிலை வழிபாட்டை தடை செய்கின்ற பைபிளின் யாத்ராகாமம் இருபது மூன்று நான்கு இருபது டேஷ் மூன்று டேஷ் நான்கு வசனங்களை அவர் மேற்கோள் காட்டி தன்னுடைய எக்ஸ் தளத்திலே நாம் கடவுளின் கீழ் ஒரே தேசம் என்பதையும், கடவுள் ஒரே உண்மையான ஜீவனுள்ள கடவுள், இயேசு கிறிஸ்து தான் ராஜாக்களின் ராஜா, கர்த்தர் தான் பிரபுக்களின் கர்த்தர் என்பதையும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது என்று எழுதினார். இந்த சமூகம் எங்களுடைய நாட்டை கபலீகரப்படுத்த நினைக்கிறது, இது ஒருபோதும் நடக்காது. ஆகவே அனுமான் சிலையை உடைக்க வேண்டும் என்று அவர் கூறிய கருத்து தற்பொழுது இந்துக்கள் மத்தியில் வருத்தத்தையும் கோபத்தையும் உண்டாக்கி இருக்கிறது. ஆன்லைனில் கடுமையான விமர்சனங்கள் வந்தன. இந்து அமெரிக்க அறக்கட்டளை எச் ஏ எஃப் என்ன சொல்லுதுன்னா, இது இந்து எதிர்ப்பு மற்றும் எரிச்சலூட்டும் நடவடிக்கை என்று விவரித்திருக்கிறது. இந்த சம்பவத்தை டெக்சாஸ் குடியரசுக் கட்சிக்கு முறையாக தெரிவித்தது. பாகுபாட்டுக்கு எதிரான உங்கள் சொந்த வழிகாட்டுதல்களை வெளிப்படையாக மீறும் உங்கள் கட்சியைச் சேர்ந்த செனட் வேட்பாளரை கண்டியுங்கள் என்று இந்து சபை குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் என்ன பிரச்சனை என்றால், அங்கே இந்துக்கள் கோவில்களை கட்டுகின்றார்கள், முஸ்லிம்கள் பள்ளிவாசல்களை கட்டுகின்றார்கள் என்ற ஒரு பிரச்சனை தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்து மதத்தை மதிக்க வேண்டுமா வேண்டாமா என்கின்ற ஒரு விவாதம் எழுகிறது. இது ஆரம்பித்து வைத்ததே டொனால்ட் ட்ரம்ப் தான். மோடியும் டொனால்ட் ட்ரம்பும் கூட்டாளிகள். கடந்த முறை மோடி அமெரிக்காவுக்கு சென்று இந்துக்கள் மத்தியிலே டொனால்ட் ட்ரம்புக்கு, இந்தியர்களுக்கு மத்தியிலே டொனால்ட் ட்ரம்புக்கு ஆதரவாக வாக்களியுங்கள் என்று மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி சொன்னார். அவர் என்னுடைய நண்பர் என்றார், கட்டிப்பிடித்தார், முத்தமிட்டார், எல்லாம் செய்தார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே என்கின்ற ஒரு கொள்கையை தொடர்ச்சியாக அவர் பரப்பி வருகின்றார். அது மட்டுமல்ல, அதை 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 முன்வைத்துத்தான் அவர் எலெக்ஷன்லே வெற்றி பெற்றார். ஆகவே முக்கியமான பிரச்சனையாக தற்பொழுது வெளிநாட்டவர்களும் அகதிகளும் இருக்கிறார்கள். யூகேயிலும் அதே பிரச்சனை, அமெரிக்காவிலும் அதே பிரச்சனை, ஐரோப்பிய ஒன்றியத்திலும் அதே பிரச்சனை. அகதிகளை வெளியேற்ற வேண்டும் என்றால் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் உடனடியாக அது சாத்தியப்படக்கூடிய விஷயமே இல்லை. இப்போ பிரிட்டன்ல வந்து அகதிகளை வெளியேற்றுமாறு கூறி பல போராட்டங்கள் நடத்தப்பட்டன. ஆனால் அது சனி ஞாயிறோடு முடிந்து விட்டது. சாதாரணமாக மக்கள் வேலைக்கு போக வேண்டும், அப்பொழுதுதான் அடுத்த அவர்களுடைய வாழ்க்கை செலவு சரியாகும். ஏன்னா வாழ்க்கை செலவு உயர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த சூழ்நிலையில் இன்னும் ஒரு பிரச்சனையை அமெரிக்கர்கள் கிளப்புகின்றார்கள். எச் ஒன் பி விசா திட்டத்தில் மலினா மலிவான வெளிநாட்டு தொழிலாளர்களை இறக்குமதி செய்து அமெரிக்கர்களுக்கு மத்தியில் வேலை இழக்கின்ற அச்சுறுத்தலை இந்தியர்கள் செய்கின்றார்கள் என்பது பரவலாக தற்பொழுது பேசப்பட்டு வருகிறது. இது மிகப்பெரிய மோசடியாக நடந்திருக்கிறது. என்னன்னா, அமெரிக்கர்களை பணியமர்த்துவதை ஊக்குவிப்பதற்காக டொனால்ட் ட்ரம்ப் இந்த குடியேறாத வேலை வகைக்கு, அதாவது பி ஆர் இல்லாத வேலை வகைக்கு தற்பொழுது ஒரு லட்சம் டாலர் கட்டணம் விதித்த சில நாட்களுக்கு பிறகு புளோரிடா ஆளுநர் Ron DeSantis H one B விசாக்கள் ஒரு மோசடி என்று தனது கோபத்தை மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார். என்னன்னா, ஃபோக்ஸ் நியூஸ்ல அவர் குறிப்பிட்டார், சிறப்பு தொழிலாளர்களுக்கான எச் ஒன் பி விசா திட்டத்தை மொத்தமான மோசடி. என்னன்னா, இந்திய கம்பெனிகள் வேலை தெரியாதவர்களையும் உள்ளுக்க எடுப்பதற்கு, அதாவது இன்போசிஸ் போன்ற கம்பெனிகள், இந்த டெக் கம்பெனிகள் உள்ளுக்கு ஆட்களை எடுத்து அவர்களுக்கு வேலை தெரியாது, ஆனால் காசு மில்லியன் கணக்கான காசுகளை அவர்கள் ஊழலாக பெற்றிருக்கின்றார்கள். இப்ப ஒருத்தர்கிட்ட காசு வாங்கி எச் ஒன் பி விசாவை கொடுத்து உள்ளுக்கு எடுத்ததன் பிறகு அவருக்கு வேலை தெரியாது, கம்பெனிகளுக்கு அனுப்பினா அவருக்கு வேலை தெரியாது. இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே அதிகமான இந்த குடியேற்றம் இல்லாத விசா, அதை பி ஆர் இல்லாத விசா வகையை மீண்டும் கடுமையாக அவர்கள் சாடி இருக்கின்றார். எச் ஒன் பி விசாக்கள் பற்றிய கோபம் தற்பொழுது சமீப காலங்களில் அமெரிக்க அரசியல் பரப்பிலே நிலவும் பொதுவான உணர்வை போல அமெரிக்கர்களின் இழப்பிலே மலிவான வெளிநாட்டு தொழிலாளர்களை இறக்குமதி செய்வதற்காக இந்த விசா வகையை இந்தியர்கள் பாவித்திருக்கிறார்கள். எழுபத்தைந்து வீதமான இந்தியர்கள் அங்கே வந்திருக்கின்றார்கள், ஆனால் அவர்களுக்கு வேலையை பற்றி தெரியாது என்பதுதான் இங்கே உள்ள பிரச்சனை. அடுத்தது, அமெரிக்கர்களின் வேலையை இந்தியர்கள் பறிக்கிறார்கள் என்ற பரவலான ஒரு கோபமும் அங்கே எழுகிறது. அறிக்கைகளின்படி எச் ஒன் பி ஒன் வகை விசா நிறுவனங்கள் அமெரிக்க பட்டதாரிகளை புறக்கணிக்கிறார்கள். புறக்கணித்து விட்டு இந்திய பட்டதாரிகளை அங்கு அழைக்கின்றார்கள். இந்தியாவில் இருந்து தொழில்நுட்ப நிறுவனங்களும் பல்கலைக்கழகங்களும் அதிகமான கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கின்றன. எனவே இதனை நிறுத்த வேண்டும் என்றுதான். இப்ப என்ன விஷயம் என்றா, ஒரு நாட்டுல நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் உடனடியாக எம்பசி ஊடாக வெளிநாட்டு அமைச்சகத்துக்கு போது போகும். என்னென்ன விஷயம் நடக்குது, எப்படி எப்படி நடக்குது. இப்ப அமெரிக்காவை பொறுத்தளவுல இந்துக்கள் என்று வந்த மேட்டுக்குடியினர் அல்லது அப்படி சொல்லக்கூடியவர்கள் எப்படி இந்த டிஸ்கிரிமினேஷன் செய்கின்றார்கள், சாதிய பாகுபாடுகளை எப்படி பார்க்கின்றார்கள் என்கின்ற ஒரு மிக பெரிய பிரச்சனை அண்மையில எழுந்தது. அவர்களுடைய சாதியை சேர்ந்தவர்களைத்தான் உள்ளுக்கு எடுக்கின்றார்கள். குறிப்பாக பிராமணர்கள் மீதே இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அமெரிக்காவில இவர்கள் மேலெழுந்து விடுவார்கள், இவர்களுடைய இவர்களுடைய இந்த சாதிய மனோபாவம் மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் என்று ஒவ்வொரு நாளும் ரிப்போர்ட் வெளிநாட்டு அமைச்சுக்கும் உள்துறை அமைச்சுக்கும் போய்கொண்டே இருக்கும். உலகளாவிய ரீதியில் இருந்து உள்ளுக்குள்ள இருந்து ஒவ்வொரு ரிப்போர்ட்டும் அங்க போகும். என்னென்ன நடக்குது, இந்தியர்கள் எவ்வாறு வாழுகிறார்கள் அல்லது இலங்கையர்கள் எவ்வாறு வாழுகிறார்கள் என்கின்ற ஒரு விஷயம் அங்கே போய்கொண்டிருக்கும். ஆகவே அதோடு சேர்த்து இந்த எச் ஒன் பி வகை விசா அமெரிக்க பட்டதாரிகளை முழுமையாக மறுத்து இந்திய ஆட்களை உள்ளுக்கு எடுக்கின்ற ஒரு மோசடி நடைபெற்றிருக்கிறது, கோடிக்கணக்கான பணம் ஊழல் நடைபெற்றிருக்கிறது என்றுதான் இப்பொழுது அமெரிக்க கம்பெனிகள் சொல்கின்றன. அதுல ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, உள்ளுக்குள்ள இருக்கிற அமெரிக்கர்களுக்கு, அது அமெரிக்கர்கள்னா வெள்ளைக்காரர்கள் மட்டுமல்ல, வேறு வேறு நாட்டவர்களும் அங்கு இருப்பார்கள், திறமையானவர்கள் இருப்பார்கள். அவர்களை வெட்டிவிட்டு இந்தியர்களை கொண்டு வந்து உள்ளே புகுத்துகின்றார்கள் என்பதுதான் இது மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப அமெரிக்க தொழிலாளர்களுக்கு துரோகம் இழைக்கின்றார்கள். பல்கலைக்கழகங்கள், தொழில்நுட்ப நிறுவனங்கள் கோடிக்கணக்காக இந்த எச் ஒன் பி விசாவை வைத்து சம்பாதிக்கின்றார்கள். ஆகவே இப்ப காலப்போக்கில வந்து ஏஐ ஏற்கனவே மில்லியன் கணக்கான வேலைகளை அச்சுறுத்தும் நிலையில் இருக்கிறது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் ட்ரம்பின் இந்த குடியேற்ற கொள்கைகளின் பின்னணியிலே இந்தியர்கள் குறிவைக்கப்படுகிறார்களா என்றால் இந்த ஊழல் மோசடி தொடர்பாகத்தான் இந்த பிரச்சனை வெளியே வந்தது. ஒரு மாதத்துக்கு முன்பு ரோன் டிசாண்டிஸ் என்ன செஞ்சாருன்னா, ஒப்பந்த அடிமைத்தனத்தை பயன்படுத்திக் கொள்வதாக குற்றம் சாட்டினார். பெரும்பாலும் மக்கள் உலகம் முழுவதிலும் இருந்து தங்களுக்கு எச் ஒன் பி விசாவில் இருந்து மக்கள் வருகின்றார்கள், ஒரு ஒரு மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள் இதனை மோசடி செய்கின்றன என்று அவர் குறிப்பிட்டார். இப்ப அமெரிக்க வெளியுறவுத்துறையின் மார்கரெட் மெக்லியோட் தெரிவிக்கும் பொழுது இந்த பிரச்சனையில் அமெரிக்க குடிமக்களிடம் முதலீடு செய்ய நாங்கள் விரும்புகின்றோம், எனவே உள்ளுக்கு உள்ளவர்களுக்கு நீங்கள் வேலை கொடுங்கள், வெளிநாட்டிலிருந்து குறிப்பாக இந்தியாவிலிருந்து எடுக்க வேண்டாம், ஒரு லட்சம் டாலர் வருடத்திற்கு கட்டணம் கட்டினால்தான் அவர்கள் உள்ளே வர முடியும். அப்ப என்ன ஒரு லட்சம் டாலர் சம்பளம் கொடுக்கணும், அப்பதான் உள்ள வரணும். அது எப்ப உழைக்கிறது என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே இந்த கொள்கைகள் உண்மையில் அமெரிக்க தொழிலாளர்களின் தொழிலாளர் சந்தை போட்டித்தன்மையை சமநிலைப்படுத்தும் நோக்கம் கொண்ட விளைவை கொண்டிருக்கவில்லை என்று பேராசிரியர் வாங் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க தொழிலாளர்கள் இதனால் பயனடைவார்கள் என்பதற்கான எந்த தரவும் இல்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் தொடர்ச்சியாக இந்தியர்கள் மீது வைக்கப்படும் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த எச் ஒன் பி விசா மோசடி நடைபெற்று வருகிறது. ஆகவே சுற்றி சுற்றி அகதிகள், இந்தியர்கள், முஸ்லிம்கள் மீது தொடர்ச்சியாக வெள்ளைக்காரர்கள் குற்றங்களை சுமத்தினாலும் கூட தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் உடனடியாக இந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வருமா என்று தெரியாது. ஆனால் நிச்சயமாக இவர்கள் நீதிமன்றம் செல்வார்கள். நீதிமன்றம் சென்றதன் பின்புதான் இதனுடைய முடிவுகள் வரக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்தியர்கள் அடர்ந்தேறுகிறார்கள் என்கின்ற ஒரு பிரச்சனை அமெரிக்காவில் தற்பொழுது கொழுந்துவிட்டு எரியக்கூடிய பிரச்சனையாகவே இருக்கிறது. மற்றும் ஒரு காணொளியில் நாம் சந்திப்போம்.